Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஸ்பெஷலான பாரம்பரியமாக செய்யக்கூடிய அரிசி பருப்பு மோதகம் தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளையார் பட்டினாலே அரிசி பருப்பு மோதகம் தாங்க ஸ்பெஷலு. கரெக்டான அளவில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. மாவு பச்சரிசி, சாதம் பச்சரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஒரு கப்பு பச்சரிசிக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். 1/4 கப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. கைகளால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு 3 முறை வாஷ் பண்ணி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பிறகு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது மொழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இது நல்லா ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்குது. கரெக்டாக 1 மணி நேரம் ஊறுனா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு பவுலில் இந்த மாதிரி ஜல்லி வச்சுட்டு நம்ம ஊற வைத்த அரிசிகளை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கணுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். தண்ணியை நல்லா வடித்த பிறகு ஒரு ஒயிட் கிளாத்தை நல்லா இந்த மாதிரி விரிச்சிட்டு இந்த வடிகட்டின அரிசிகளை நல்லா இந்த துணி மேலே பரப்பி விட்டு உலர்த்திக்கலாம். இது ஃபேன் காற்றுலே ஒரு 5 to 6 நிமிஷம் உலர்த்தினா போதும், நமக்கு கரெக்டான பக்குவம் கிடைக்கும். இந்த அரிசிகளை பரப்பி விடும்போது நல்லா தனித்தனியாக பரப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் குயிக்காக காஞ்சி வரும். பாருங்கள், நமக்கு நல்லா பக்குவமாக உலர்ந்து வந்துடுச்சு. பாருங்கள், நம்ம பக்குவம் என்பது இந்த மாதிரி அரிசியை எடுத்து கைகளில் ஒரு பிடி பிடிக்கணும். பிடிச்சு விடும்போது அங்கங்கே 1-2 அரிசிகள் தான் ஒட்டணும். அதுதான் கரெக்டான பக்குவங்க. ஈரமாகவும் இருக்கணும், உலர்ந்தும் இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். அதை பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு வாணலை அடுப்பில் வச்சுட்டு வாணல் சூடான பிறகு இந்த அரிசி பருப்புகளை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு 5 to 6 நிமிஷம் வறுத்தா கரெக்டாக இருக்கும். அந்த வாசனை வரணுங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும் கலர் மாறி வரும். அது வரைக்குமே நம்ம நல்லா கையெடுக்காமல் வறுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல கலர் மாறி வந்துடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறுன பிறகு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த அரிசிகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரவை பக்குவத்தில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரவை பக்குவம் தான் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொழ கொழன்னு போயிடும் அப்புறம். இப்போ பேனை அடுப்பில் வச்சுட்டு இது கூட 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். அதை அப்படியே டபுள் ஆக்குனா 2.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். வெளியில் கொதி வரக்கூடாதுங்க. உள்ளேயே லைட்டாக பபிள்ஸ் கிளம்பும் பார்த்தீங்களா, ஸ்டார்ட் ஆகும். அந்த பக்குவத்தில் கிரைண்ட் பண்ணி வைத்த அரிசி ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சேர்க்கிறதுக்கு கட்டி பிடிக்காமல் பக்குவமாக வரும். சப்போஸ் அடுப்பை ஆன் பண்ணி வச்சு சேர்த்திங்கன்னா சம்டைம்ஸ் கட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கலக்கி கொடுத்துக்கணுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். தண்ணியை ரொம்ப கொதிக்க வச்ச பிறகு இதை சேர்த்திங்கன்னா உடனே கட்டி பிடிக்கும். அதனால தான் அந்த அடியில் பபிள்ஸ் கிளம்பும் போது நம்ம சேர்க்கும்போது கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த 2.5 கப்பு தண்ணியிலே நமக்கு நல்லா பக்குவமாக வெந்து வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு இது கூட 1.25 கப்பு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லமாக இருந்தாலும் ஓகே தாங்க, நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு லைட்டாக இலகி வரும். சூடாக சூடாக கரெக்டான பக்குவம் வந்துடுங்க. பாருங்கள், நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் 3/4 கப்பு தேங்காய் நல்லா துருவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது கூட 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் பொடியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக மணமாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட நெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம அல்வா செய்யும்போது எப்படி பிறண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பிறண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எடுக்கும்போது பிறண்டு வரணும். அந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இட்லி கொத்து மேலே வாழை இலைகளை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாழை இலையில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மோதகச்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ப்ரஷ்ஷால் நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்ம அச்சு வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வரும், ஒட்டாமல் வருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளை ஒரு உருண்டை எடுத்து இது உள்ளே நல்லா ஃபில் பண்ணி விட்டுக்கணும். ஒரு விரலால் ஃபஸ்ட்டு அமுக்கி விட்டுட்டு அடுத்தது மாவுகளை எடுத்து நல்லா ஃபில் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே பொறுமையாக ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ஷேப்பில் மோதகம் ரெடி ஆயிடுச்சுங்க.
கரெக்டாக வந்திருக்குது. இதை அப்படியே இந்த மாதிரி பிளேட்டில்
இதே போல் எல்லா மாவுகளையுமே பொறுமையாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சுக்கலாம்.
சப்போஸ் மோதக அச்சு இல்லைன்னா கூட நம்ம பிள்ளையார் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதே ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மேலே ஒரு ஸ்டிக்கை வச்சு லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுக்கும்போது உங்களுக்கு இதே ஷேப்பில் அதுவும் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது நம்ம கைகளால் ரெடி பண்ணினது. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அச்சால் ரெடி பண்ணினதும் இருக்குது, கைகளால் ரெடி பண்ணினதும் இருக்குங்க. பட் டிஃப்ரெண்ட்டே அந்த அளவுக்கு தெரியல. இட்லி பானையில் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு ரெடி பண்ணி வைத்த மோதக கொத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. அப்போ நமக்கு நல்லா பூ போல் வெந்து வரும். 15 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம், நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஷேப்பு நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. கையால் செஞ்ச ஷேப்பு கூட ரொம்ப சூப்பராகவே வந்திருக்குங்க. அவ்வளோதான். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. இந்த அரிசி பருப்பு மோதகம் ரொம்ப ஈஸியாகவே செய்திடலாங்க. அரிசி பருப்பை ஊற வச்சு அரைக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை மட்டும் முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த நாள் கூட நீங்கள் மோதகம் ரெடி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் அச்சு இல்லைன்னா கைகளால் செய்து ஸ்டிக் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி பண்ணி பிள்ளையாருக்கு படைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. என்னுடைய சேனலில் நிறைய வெரைட்டிஸ் ரெசிபிஸ் செய்திருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு பிடித்த வீடியோ பார்த்து செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.